நாற்பது வயதில் திருமணத்திற்கு தயாரான பிரபல தமிழ் ஹீரோயின் நிலா குவியும் ரசிகர்கள் வாழ்த்து. தமிழில் அன்பே ஆருயிரே படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமான நடிகையும் Priyanka சோப்ராவின் உறவினருமான Meera Chopra என்கிற நிலா தற்போது தன்னுடைய நாற்பது வயதில் திருமணம் குறித்த தகவலை வெளியிட்டுள்ளார். இயக்குனர் sj suriyah ஹீரோவாக நடித்த அன்பே ஆருயிரே திரைப்படத்தின் மூலம் ஹீரோயினாக நிலா என்ற பெயரில் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை Priyanka சோப்ராவின் உறவினரான Meera Chopra. இந்த படத்தை தொடர்ந்து பிரசாந்துக்கு ஜோடியாக ஜாம்பவான், சிபிராஜுக்கு ஜோடியாக லீ, அர்ஜுனுக்கு ஜோடியாக மருதமலை உள்ளிட்ட சில தமிழ் படங்களில் நடித்தார். தமிழில் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, ஆங்கிலம் போன்ற மொழிகளிலும் நடித்துள்ளார். இவர் தமிழில் கடைசியாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பரத் நடிப்பில் வெளியான கில்லாடி படத்தில் நடித்திருந்தார். பட வாய்ப்பு கிடைக்காததால் தன்னுடைய தந்தையின் பிசினஸை கவனித்து வந்த நிலா அவ்வப்போது ஒரு சில படங்களில் மட்டுமே தலை காட்டினார். அந்த வகையில் கடைசியாக இவர் ஹிந்தியில் சஃபாட் என்கிற படத்தில் நடித்திருந்தார். இதை தாண்டி சில வெப் சீரிஸ்களிலும் நடித்திருந்தார். தற்போது நாற்பது வயதாகும் நடிகை நிலா தன்னுடைய திருமண அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதன்படி இவருடைய திருமணம் வரும் மார்ச் மாதம் ராஜஸ்தானில் நடைபெற உள்ளதாகவும் இதற்கான ஏற்பாடுகள் தற்போது பரபரப்பாக நடந்து வருவதாகவும் அறிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து ரசிகர்கள் பலர் நடிகை நிலாவுக்கு தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ஆனால் இதுவரை இவரை திருமணம் செய்து கொள்ளும் நபர் குறித்த தகவல் இன்னும் வெளியாகவில்லை.